அதனால ஒரு படி இறங்குறவங்க கூட ரெண்டு படி தாவி குதிச்சு போவாங்க. இவர் இருக்கிறார் பாருங்க, வெளிநாடுக்கு போற பிளைட்டா இருந்ததுன்னா இது எங்க போகுது? ஜப்பானுக்கு. ஜப்பானுக்குன்னு சொன்னா நடந்தே போக மாட்டார், குதிச்சு ஓடுவார். அதாவது இந்த நாட்டிலிருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரணும் அப்படின்னு ஓட்டம் இருக்கும். சரி, ஐந்து நாள் அரசு முறை சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு பிரதமர் மோடி நாடு திரும்புகிறார் என்று சொல்வார்கள். நீ நான் கூட்டி குறைச்செல்லாம் சொல்லல, நான் அந்த அல்லாஹுடைய படைப்பு அந்த முகத்தெல்லாம் நான் வந்து விமர்சனம் பண்ண விரும்பல. திரும்ப வரக்கூடிய பிளைட்டை பாத்தீங்கன்னு சொன்னா டோர் திறக்குது, ஆள் இறங்கி வராரு, ஏதோ மவுத்து வீட்டுக்கு வர மாதிரி வருவார். ஏன்னா எங்க நாடை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு, எங்களையெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு? ஏதோ ஒரு ஜனாசா வீட்டுக்கு போகும்போது மூஞ்சி எப்படி இருக்குங்க? நமக்கே வேற வேற உணர்வுகள் இருந்தாலும் இது மவுத்து வீடு, இந்த இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசிச்சு தான் ஆகணும். நமக்கு இதுல ஒரு பெரிய பாதிப்பு இல்லாவிட்டாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அந்த முகம் காட்டணுமா இல்லையா? நம்ம நாடு திரும்ப மட்டும் மூஞ்சில பாத்தீங்கன்னா ஒரு கவலை இருக்கும். இறங்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அதுல பாத்தீங்கன்னா நடந்து ஸ்டெப் அளந்து அளந்து வைப்பார். ஏன் இந்த பிளைட்டை திரும்ப டேக் ஆஃப் ஆயிடாதா அப்படின்ற எதிர்பார்ப்போடு இறங்குற ஒரே பிரதமர் மோடி தாங்க. வெளிநாடு சுற்றுப்பயணம் பெரிய புரட்சி. இப்படி ஒரு பிரதமர் இந்த உலகத்திலேயே இத்தனை நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்தது கிடையாது. அதனால என்ன ஆச்சு? நிறைய ஒப்பந்தம் போட்டிருக்காருல்ல, கையெழுத்து போட்டிருக்காருல்ல. என்னத்துல கையெழுத்து போட்டாருன்னு தெரியல. படிச்சு தான் போட்டாரா? படிச்சா அவருக்கு புரியுமா? இல்ல பக்கத்துல இருக்கிறவன் கரெக்டா தான் சொல்லி கொடுக்கறானா? ஏன்னா ஒருத்தன் குழி வெட்டுறவன் ரொம்ப தொலைவுல எல்லாம் இருக்க மாட்டான். நமக்கு வேட்டு வைக்கிறவன் ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல இருக்கிறவன் தான் வேட்டு வச்சிட்டு இருக்கிறான். அதனால மோடி கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பக்கத்துல இருக்கிறவனை நம்பி ஒரு பாட்டு கையெழுத்து போட்டு வந்துட்டு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய சர்வதேச குற்றத்திற்குரிய காரியத்தை செஞ்சுட்டாருன்னா நாளைக்கு இந்த நாடை வைக்கி தலை குனிற நிலைமைக்கு போகும். ஆனா என்னன்னு கேட்டா இவரால் இந்த நாட்டிலே வெளிநாட்டினுடைய தொடர்புகள் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய பில்டப் ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. பல நாடுக்கு போயிட்டு வந்துட்டார், போகாத நாடே கிடையாது. அந்த நாட்டில் இருக்கிறவங்க வர்றதை விட இவர் ஓடி ஓடி போய் பார்த்ததுதான் ரொம்ப ஜாஸ்தி. அதனால என்னப்பா மாற்றம் ஏற்பட்டது? அதனால ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படணுமா இல்லையா? தொழில்துறை பயங்கரமான ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் பொருளாதாரத்திலே அப்படியே தன்னிறைவு பெற்று விட்டார்கள். ஏழை பாழைகள் எல்லாம் இன்று ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு மாறிவிட்டார்கள். வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, நாட்டினுடைய உள்கட்டமைப்பு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன மாதிரி இருக்குதா? இருக்கு. என்ன தெரியுமா இருக்கு? உலக வங்கி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வேர்ல்டு பேங்க் உலக வங்கி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். எந்த நாட்டிலே முதலீடு செய்வதற்கு மற்ற நாடுகள் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்கிற ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டோம் என்று சொன்னால் பட்டியலை பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது நாடு இருக்கு. மொத்த பட்டியல்ல நூத்தி எண்பது நாடுகள் பட்டியலில் இருக்கு. அந்த நூத்தி எண்பது நாடுகள்ல இந்தியா என்பது உலகளாவிய அளவிலே மக்கள் தொகையிலே இரண்டாவது இடத்துல இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம முதலுக்கு போயிருவோம். அந்த அளவிற்கான முயற்சிகள் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டு மக்கள் தொகையில நம்ம முன்னுக்கு போயிருவோம். மக்கள் தொகையில முன்னுக்கு போயிருவோம். தவறா காதுல வாங்கிறாதீங்க. முதல் இடம் சொன்ன உடனே ஓ நம்ம முதல் இடத்துல இருக்கிறோமா அப்படின்னு அவசரப்பட்டு யாரும் சந்தோஷப்பட்டு வேண்டாம். முதலீடு செய்வதிலே ஆர்வம் காட்டக்கூடிய நாடுகள்ல நம்ம இருக்கிறது ஒண்ணுல இல்ல, மூணுல இல்ல, பத்துல இல்ல, ஒரு இருபதுல, முப்பது, ஐம்பது, எழுபது, எண்பது, நூறு, நூத்தி பத்து இப்படியாவது வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நூத்தி முப்பதாவது இடம் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறாங்க. எதுக்கு? வேறு ஒரு நாடு இன்னொரு நாட்டிலே முதலீடு செய்வதற்கு, அந்த நாட்டிலே வர்த்தகத்தை செய்வதற்கு, அதன் மூலமாக பொருளாதாரத்தை அந்த நாட்டுக்கும் அவர்களுக்கும் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகளை அமைத்து தந்த நாட்டினுடைய பட்டியல்ல நாம இன்னைக்கு நூத்தி முப்பதுல இருக்கிறோம். காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில நூத்தி முப்பத்தி ஓராவது இடத்துல இருந்தோம். நீ என்ன கிழிச்ச? அதான் எங்களோட கேள்வி. இந்த ஒருத்த மனுஷன் தான் மோடி தான், மோடி வந்துதான் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாத்துவாருன்னு சொன்னீங்க. என்னத்தை கிழிச்சாரு? நூத்தி முப்பத்தி ஒன்னு நூத்தி முப்பதா கொண்டு வரதுக்கு இந்த ஆள் எதுக்கு எங்களுக்கு தேவை? இது உருப்படுறதுக்குரிய ஆட்சியா? அந்த ஒண்ணு கூட ஏதாவது கூட்டல் கணக்குல தப்பா கூட இருந்திருக்கலாம். இவர் வந்து அந்த ஒண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாருன்னு நமக்கு நம்பிக்கை இல்லை. அல்ல இருக்கிற நாடு நம்மளை விட இவனா மோசமா இருந்து அதனால பின்னுக்கு போய் நம்ம முன்னுக்கு வந்திருக்கலாமே தவிர முன்னேற்றத்திற்கு உண்டான படிகளிலே மோடி காலை வச்சு அதனால ஒரு ஸ்டெப் மேல ஏறிட்டாரு. அட ஒரு ஸ்டெப் ஏறி இருந்தா கூட சந்தோஷப்படுவோம், ஒரு ஸ்டெப் கூட ஏறல. அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து விட்டேன் என்று சொன்னால் யாரு இவன் இந்த சூரப்புலி தேர்தல் காலத்தில் பேசுனது ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி, வேலை இல்லா திண்டாட்டத்தையே நான் ஒழிச்சிருவேன், எல்லாருக்கும் வேலை, இளைஞர்கள் எல்லாம் அப்படியே ஈர்க்கப்பட்டாங்க. அதானே வேணும். படிச்சா வேலை இல்லை. ஒருத்தன் இன்ஜினியரிங் படிக்கிறான், டாக்டருக்கு படிக்கிறான், அதுக்கு படிக்கிறான், இதுக்கு படிக்கிறான், படிச்சுட்டு பார்த்தோம் சம்பளத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் நிக்கிறான். என்னடா நீ படிச்ச படிப்பே வேறையாச்சே, படிச்சதெல்லாம் சரிதான், எவன் வேலை கொடுக்கறான்? அந்த பிரச்சனை நம்ம நாட்டுல இருக்கு. நீ என்ன பொய்ய சொன்ன பொய். ஏதாவது தேர்தல் காலத்திலே ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வர ஆசைப்படக்கூடியவர்கள் அத்தனை பேருமே பொய் பேசுவார்கள். ஆனா இந்த பொய்யெல்லாம் எப்படிப்பட்ட பொய் தெரியுமா? நம்பிக்கை துரோக பொய்கள். நான் வந்தா TV தரேன், நான் வந்தா உங்களுக்கு லேப்டாப் தரேன், நான் வந்தா ஒரு கிலோ அரிசியை கூட போடுறேன். என் வீட்டுக்கு லேப்டாப் வந்தா என்ன, வராட்டி என்ன, வரலனா எனக்கு என்ன பெரிய நஷ்டம், வந்துட்டா நான் என்ன பெருசா லாபம் அடைய போறேன், ஒரு பொருள் எனக்கு கிடைத்தது என்று சந்தோஷப்படலாம். ஆனால் வேலை வாய்ப்பு என்பதை பொறுத்தவரையிலும் மக்கள் நம்பி ஏமாந்தார்கள். எப்படி தெரியுமா சொன்னாரு? கோடி கணக்கில் ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும், வேலை இல்லா திண்டாட்டம் ஒழியும் என்று சொன்னார். செஞ்சு காட்டினாரா?
என்ன நடந்துச்சு? இரண்டாயிரத்தி பதினைந்து லேபர் இண்டஸ்ட்ரி, மத்திய அரசினுடைய தொழிலாளர்கள் துறை இருக்கு பாருங்க, அந்த துறையின் மூலமாக வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை, மத்திய அரசினுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று கேட்டால் ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம், ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேருக்கு தான் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல மோடி சர்க்கார் உட்கார்ந்த போது வேலைகள், புதிய வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வெளிநாடு வேலை, உள்வே உள்நாட்டு வேலை, அது தொடர்பான அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லுகிறார்கள், இது மிக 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 மோசமான நிலைக்கு இந்தியா போய்விட்டது. நூத்தி இருபத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய சராசரி இந்த அளவிற்கு மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டிலே ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் என்பது மிக மிக குறைவான வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ காங்கிரஸ் ஒவ்வொரு விஷயத்திலும் குறை சொன்ன, காங்கிரஸ் உடைய அரசாங்கத்தை அவர்கள் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு காரியத்தையும் குறை சொல்லி குறை சொல்லித்தான் நீ அரசியல் நடத்தின. அது எல்லா அரசியல்வாதியும் செய்யறது, நீயும் பண்ண. ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல பனிரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறது. நீ அதையெல்லாம் குறை சொன்ன, வெறும் பன்னெண்டு லட்சம் வேலை தான் கொடுத்திருக்கிறாங்க, வெறும் பதினஞ்சு லட்சம் வேலை தான் கொடுத்திருக்கிறாங்க. நான் வந்தால் ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், கோடிக்கணக்கான மக்களுடைய வேலை இல்லா திண்டாட்டத்தை ஒழிப்பேன் என்று சொன்னியே, அந்த சொன்ன மூஞ்சி எங்க? அதான் நாங்க கேட்கிறோம். நீ பாட்டுக்கு ஆட்சியில வந்து உட்கார்ந்துகிட்டு ஒய்யாரமா ஒவ்வொரு நாடும் சுத்திக்கிட்டு இருப்ப, நாங்க சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறதா? உன்னை நம்பி வாக்களித்தார்களே, ஜனநாயக கடமை நிறைவேற்றினார்களே, அவனுக்கு பதில் சொல்லு. பதிலும் சொல்ல மாற்ற, ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற. கேட்டா என்ன பேச்சு? அவரை மாதிரி ஒரு அறிவாளி மேதாவி உலகத்திலே கிடையாது, பெரும் பேச்சாளர், திறமைசாலி அப்படின்னு எல்லா துறைகளுக்கும் சொந்தக்காரர் மாதிரி இவரை வந்து சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு ஒரு சொன்னதற்கு மாற்றமாக பொய்களையும் புரட்டுகளையும் நம்பிக்கை மோசடிகளையும் வெளிநாடு பயணம் என்பதெல்லாம் அவர் சுற்றுலா செல்லக்கூடிய பயணங்களாக இருக்கிறதே தவிர நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, நாளுக்கு நாள் புது புது திட்டங்கள் அறிவிச்சிட்டு போயிட்டே இருக்கார். ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் பதினஞ்சு லட்சத்தை போடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆசைப்பட்டா மக்க பதினஞ்சு லட்சத்தை மொத்தமா என்னைக்கு நம்ம பார்த்தோம் வாழ்க்கையில? அப்படி மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? நிறைய மக்கள் அப்படித்தானே இருக்கிறோம். பதினஞ்சு லட்சம் இல்லைங்க, லட்சத்தை ஒரு லட்சத்தை இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையிலே மூன்றில் ஒருவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்ம நாடு. ஆயிரத்தை முழுசா பார்க்காத ஜனம் இருக்கு, லட்சத்தை முழுசா பார்க்காத ஜனம் இருக்கு. பதினஞ்சு லட்சம் நம்ம கணக்கில் வந்து விடும் என்று சொன்னால், ஆஹா, உலகத்திலே கிடைக்காத ஒரு மனுஷன் நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தான். பதினஞ்சு லட்சத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா வந்ததும் தொடப்பக்கட்டையை தூக்கி கையில கொடுத்தார். என்னடா தொடப்பக்கட்டையை எடுத்து கொடுக்கிறாரு, ஒருவேளை இந்த தொடப்பக்கட்டையை வச்சுதான் இந்த பிரதமரை எதிர்கொள்ளணுமா அப்படின்னு நினைச்சா, தெருவை சுத்தம் பண்ணு, தெருவெல்லாம் குப்பையா இருக்கு பாரு, இது பேங்க்ல இந்த பதினஞ்சு லட்சம் தெருவை சுத்தம் பண்ணுப்பா, எவ்வளவு குப்பை கூலமா இருக்கு. காந்தி சொல்லிட்டு போயிட்டாரு, காந்தி சொல்லிட்டு போயிட்டாராம். ஏண்டா காந்தியை போட்டு தள்ளனே நீங்க தானே, காந்தியை பத்தி நீங்க பேசலாமா? அவர்கள் ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினாலுல அக்டோபர் ரெண்டுல காந்தி ஜெயந்தி தினத்தில பில்டப் பேச்சு பேசுவல, ஹே ஹே ஓஹோன்னு வரல, அந்த ஏஹே ஓஹோல என்ன வந்துருச்சுன்னு கேட்டா ஸ்வச் பாரத்னாரு. ஸ்வச் பாரத்தா நம்ம மக்களுக்கு புரியல. அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, அப்படின்னா நல்லா இருக்கிற இடத்துல ஒரு லாரி வரும், அந்த லாரி என்ன பண்ணும், அந்த இடத்துல குப்பையெல்லாம் கொட்டும். குப்பையை கொண்டு வந்து கொட்டுமா? அல்றதானா லாரியோடைய வேலை. ஸ்வச் பாரத்ல ஃபர்ஸ்ட் குப்பையை கொட்டணும், கூட்டுறதுக்கு ஏதாவது வேணும்லங்க, அட சுத்தம் செய்யறதுக்கு ஏதாச்சும் வேணும்ல. ஸ்வச் பாரத், நாங்க தேசத்தை சுத்தம் பண்ண போறோம். நீ என்ன சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறன்னு தெரியும். அப்புறம் பார்த்தோம் என்று சொன்னால் எங்க பார்த்தாலும் கேமராக்காரனுக்கு கடுமையான டிமாண்டுங்க. கேமராக்காரன் இந்த ஸ்வச் பாரத் மூலமா எவன் பொழைச்சானோ பொழைக்கலையோ, ஏன் அந்த இடத்துல வட்டம், இந்த இடத்துல மாவட்டம், அந்த இடத்துல தமிழிசை, இந்த இடத்துல வானதி, அந்த பக்கம் பொன்ராதா, எல்லா கையில தொடப்பத்தோட தொடப்பத்தோட போயிட்டு அப்படி தெரியல அரசியல்வாதி எப்படி கூட்டுவாங்கன்ட்டு. அன்னைக்கே எம்ஜிஆர் கூட படிச்சார், பெருக்கிறத ஒழுங்கா நீ யாருக்கும் தெரியாம பெருக்கிட்டு போனா அது பொது தொண்டுடா, ஊரார் பார்க்கும் விதமாக நீ கூட்டுவது வந்து சுயநலம் உண்டு என்று சொன்னார். அப்படியே அன்னைக்கு அன்னைக்கு உள்ள கவிஞர்கள் படிச்ச அந்த எல்லா முன்னுதாரணமும் யார்கிட்ட தேடி பார்க்கலாம், நம்ம திருவாளர் மோடி அவர்கிட்ட இருக்கும். சொச்சு பாரத்தின உடனே எல்லாரும் இங்க பைத்தியக்கார ஜனங்க, நம்ம மக்க மாதிரி ஒரு பைத்தியக்கார ஜனத்தை பார்க்கவே முடியாது. உடனே டிஷர்ட் போட்டுட்டு மோடியினுடைய அப்படியே தொண்டரணியில இறங்குறாங்க களத்துல. யாரெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் நடிகர்கள். டெய்லி காலையில வந்து நம்ம தெருவை பெருக்கிட்டு போயிடுவாராம் இவரு. சச்சின் டெண்டுல்கர் இறங்கிட்டார், கிரிக்கெட் அவர் இறங்கிட்டார், டென்னிஸ் இறங்கிட்டார், வாலிபால், ஹாக்கி, அப்படியே எல்லாரும் இறங்கிட்டாங்க. எல்லாரும் இறங்கி அங்க அப்படி கவர் அப்படி தள்ளிட்டே இருப்பாங்க, கேமரா எடுத்துட்டே இருப்பான். அது கேமரா ரோல் ஆற வரைக்கும் தள்ளுவாங்க. என்னப்பா சீக்கிரம், ஆ கேமரா ஆஃப், முடிஞ்சு போச்சு, ஸ்வச் பாரத், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி அப்படின்னு போயிருவான். இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது. என்னடா பார்த்தா ஸ்வச் பாரத்ன்றாங்க, குப்பையை குப்பையில போடுவோம். யாருக்குமே தெரியாதுல்ல, குப்பையை குப்பை தொட்டியில் போடுவோம் என்று மோடி சொல்லிவிட்டார் அப்படின்ற ஒரு நிலைமை போகுது. இன்னைக்கு நமக்கு என்ன நிலைமை வருதுன்னு கேட்டா, இந்த ஆளு குப்பையை அங்க போடக்கூடாது, டப்பா அங்க போடக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவே, இவன் சொன்னதுக்காகவே போடணுமோ அப்படின்ற அளவுக்கு வெறுப்பு வருது. ஏன்? மக்களுடைய உள்ளங்களிலே அவ்வளவு நஞ்சான வெறுப்பு அந்த மோடியினுடைய செயல்பாடுகள், அந்த அறிவிப்புகள். இதுல என்ன கொடுமை என்று கேட்டால், டெல்லியை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், சின்னஞ்சிறு பிள்ளைகள் எதிர்காலமே அவனுக்கு தெருவை கூட்டுவதும் பெருக்குவதும் கழிவுகளை பிரிப்பதும் இதற்காகவே இருக்கிறான். நீ நாட்டை ஆளக்கூடியவன், இந்த நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியில என்னைக்காவது அந்த பிஞ்சுகளுடைய கண்ணீருக்கு கவலைப்பட்டிருக்கியாடா கேட்கிறேன். அப்படி கவலைப்பட்டிருந்தால் இந்த பிஞ்சுகள், ஏன்னா டெல்லியில தான் நிறைய இருக்கு. அந்த ஸ்வச் பாரத் அறிவிப்பு வந்த பிறகு போய் கேட்கிறாங்க, அந்த தெருவை கூட்டக்கூடிய பெருக்கக்கூடிய, நம்ம ஊர்ல பாத்தீங்க என்று சொன்னால் கார்பரேஷன் வேலை செய்யக்கூடிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, அங்க எல்லாம் பிஞ்சுகளாக இருக்கு. அந்த பிஞ்சில ஒரு பிஞ்சியை கூப்பிட்டு கேட்கிறாங்க, சஞ்சய் என்கிற ஒரு பிஞ்சிட்ட கேட்கிறாங்க, ஏன்பா இப்ப உங்களுக்கு எல்லாம் வேலை ரொம்ப குறைஞ்சிருக்குமே, பிரதமர் அறிவிச்சிருக்கிற திட்டத்துல எல்லாரும் இறங்கி தெருவை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களே, அதனால உங்களுக்கு வேலை ரொம்ப குறைந்திருக்குமே அப்படித்தானே அப்படின்னு கேட்ட உடனே அந்த பையன் ஹிந்துஸ்தான் டைமுக்கு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறான். ஏன்னா மோடி மாதிரி குறிப்பில்லாம பேசக்கூடிய ஜமாத் இது இல்ல. அல்லாஹுடைய அருளால் எதை பேசினாலும் இருக்கிறது என்னவோ அதை உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஜமாத். ஹிந்துஸ்தான் டைமுக்கு பேட்டி கொடுக்குறான் சஞ்சய் என்கிற பையன். அந்த பையன் சொல்றான், ஸ்வச் பாரதா, ஸ்வச் பாரத் வந்தால எங்களுக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா. ஏன்? அவன் பாட்டுக்கு அல்றது கொஞ்சமா இருக்கு, கொட்டுறது நிறைய இருக்கு, நிறைய கொட்டுறாங்க. நல்லா இருக்கிற இடத்துல திடீர்னு லாரி வருது, கொட்டுறான். எல்லா Media வும் சில Media க்கள் எடுத்து காரி துப்பினார்கள் அந்த சம்பவத்தை. டெல்லியில நடைபெற்றது, யூபியில நடைபெற்றது, பல மாநிலங்களில் நடைபெற்றது. தலைவர் ஒரு ஸ்பாட்டுக்கு போவார், மண்ணடிக்கு தம்பு சட்டிக்கு வராருன்னா தம்பு சட்டி அன்னைக்கு நல்லா சுத்தமா இருக்குன்னு வைங்களேன், கொட்டுடான்னு தலைவர். உடனே கொண்டு வந்து குப்பையை கொட்டுவான். அவன் சொல்றான் அந்த பையன், எங்களுக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா போயிருச்சு, முன்ன மாதிரி நிலைமை இல்ல, இப்ப இவங்க பாட்டு கொட்டிட்டு கொட்டிட்டு கொஞ்ச நேரம் கேமரா எடுத்துட்டு போயிடுறான். அடுத்து அந்த பையன் சஞ்சய் சொல்றான், யாரெல்லாம் கேமராக்கு முன்னாடி கூட்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டு குப்பைகளையும் நாங்கள் தானே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம், எங்கே இருக்கிறது ஸ்வச் பாரத்னு கேட்கிறான். உனக்கு செருப்பால அடிச்ச மாதிரி இந்த பையன் கேட்டான்.